முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 அக்டோபர் மாதம் 6ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், அமோகமான நாள். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதிகரித்து கிடைத்த லாப வருமானங்களை சிறப்பாக முதலீடு செய்து எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். இருந்தாலும் தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களை இன்று ஒத்தி போடுவது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். செல்வாக்கு உயர அவர்கள் வழிவகுப்பார்கள். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தி தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் மனமறிந்து நடந்து கொள்வதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ரிஷபம், எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாள். உங்களுடைய தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு அந்தஸ்து புகழும் உயரும், செல்வாக்கு உயரும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பார்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து நேரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை எதிர்பார்த்த பலனை தரும். சகோதரருடன் நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், மகிழ்ச்சியான நாள். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி தொழிலில் இலக்குகளை எளிதில் அடைந்து தொழில் முன்னேற்றம் கண்டு லாப வருமானங்கள் அதிகரித்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. ஒரு குறுகிய தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களின் ஆளுமை தன்மை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். சகோதரர்கள், நண்பர்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவி செய்வார்கள். பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கிறது. தனவரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து உங்களை சார்ந்து இருப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் இன்று நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கடகம், தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். இருந்த தடைகள் எல்லாம் வேற்றுமொழி பேசுபவர்களால் சரிப்படுத்தப்படும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வளர்ச்சி உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். சுபகாரியங்கள் பேசுவதற்கான நாள் இது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களை முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறும். உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்களுடன் உங்களுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் ஒத்தி போடவும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது இந்த நாளை இனிய நாளாய் கடக்க உதவும். சிம்மம், கவனமாக இருக்க வேண்டிய நாள். என்னதான் தெளிவாக திட்டமிட்டு செய்தாலும் கடின உழைப்புகளுடன் நீங்கள் முயற்சித்தாலும் தொழிலில் நீங்கள் அடையும் இலக்குகளை சில தடை தாமதங்கள் ஏற்படும். வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் உண்டாகும். இருந்தாலும் எதிர்பாராத தனவரவு உண்டாகும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு இவற்றை குறைத்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழிலும் குடும்பத்திலும் அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டிய இந்த நாளில் அது மட்டுமே உங்களுக்கு ஆறுதலாக அமையும். கன்னி, சந்தோஷமான நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வீர்கள். திட்டமிட்ட பயணங்களை, தொழில் சார்ந்த பயணங்களை செய்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். தொழிலில் திட்டமிட்ட காரியங்களை செய்து முடித்து வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்களால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியும் தேவை. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில தடை தாமதங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். பேச்சில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் சொற்படி உங்கள் மனமறிந்து கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணை சில முடிவுகள் எடுக்க முடியாமல் குழப்பத்துடன் இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களை அரவணைத்து செல்வது உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாய் கடந்து செல்ல உதவும். துலாம், தொழிலில் நீங்கள் உங்கள் திறமைகள், திட்டங்கள், உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் என்று கடின உழைப்புடன் செய்து அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். எளிதில் எதையும் அடைய முடியாது. ஆகவே உங்களுடைய திறமைகளை, திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு கடின உழைப்பு தேவைப்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள், அரசு அலைச்சல்கள் ஏற்படுத்தும் என்பதால் அதை தவிர்க்கவும். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து நீங்கும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும்.
வாழ்க்கை துணையுடன் கோபதாபங்களை தவிர்ப்பது இந்த நாளை இனிய நாளாய் கடந்து செல்ல உதவும். விருச்சிகம், தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைய நீங்கள் கடின முயற்சிகள், சில மாற்றங்களை செய்து திறமையுடன் திட்டங்கள் வகுத்து செயல்பட வேண்டியிருக்கும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். உறவினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். குழந்தைகளின் விஷயத்தில் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் தவிர்ப்பீர்கள். அவருடைய செயல்பாடுகள் திருப்தி தராததால் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழிலில் நல்ல பணவரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாத்திற்கும் வேற்றுமொழி பேசுபவர்கள், மாற்று மாநிலத்தவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் தொழிலில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்ய உதவி செய்யும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த பலனை நீங்கள் அடையலாம். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்களால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பணபலம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். ஆளுமைத்தன்மை வெளிப்படும். அரசு விஷயங்கள், அரசு திருப்தியான பலன்கள் ஏற்படும். நண்பர்கள், சகோதரர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் கடின முயற்சியும் கடின உழைப்பும் செய்து வெற்றி காண்பீர்கள். வேலையில் அழுத்தங்கள் கூடும், வேலைப்பளு கூடும். இருந்தாலும் அது முடிவில் நல்ல ஒரு பலனையும் வருமானத்தை தரும் என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் உங்கள் செல்வாக்கு உயரும். சகோதரர்கள், நண்பர்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பார்கள். திருப்திகரமாக செயல்படுவார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், தேவையற்ற செயல்களை தவிர்த்து உங்களுடைய வேலைகளை மட்டும் இன்று கவனம் செய்தால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. இன்று முடிவு எடுப்பதில் குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் புதிய முடிவுகள், புதிய வேலைகள், புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் தவிர்க்கவும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பெண்களால் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அவர்களால் உங்களுடைய காரியங்கள் எளிதில் நடக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் இன்று ஒத்திப்படவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
வாழ்க்கை துணை உங்களுக்கு மனபலமும் பணபலமும் தருவார்கள் என்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மீனம், தொழிலில் வருமானங்கள் இருக்கும், அதற்கு ஏற்ற விரயங்களும் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். இருந்தாலும் ஒரு மனக்குழப்பத்தில் ஏற்பட்டு தெளிவான முடிவுகள் எடுக்க தயங்குவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். திறமைகள் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பெண்கள் விஷயத்தில் கவனமும் கண்ணியமும் கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்தில் வணிகத்தில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை வெளிப்படும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். நண்பர்கள் சகோதரர்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துறை உங்களுடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அது உங்களுக்கு உதவிகரமாகவும் ஆதாயமாகவும் இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை இனிய நாளாய் கடந்து செல்ல உதவும். இந்த நாள் மற்ற இனிய நாளாய் அல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.